இந்து உறவுகளுக்கு இந்து அதிரடிப்படையின் வணக்கங்கள். இன்றைய நாள் பாரத தேசம் விடுதலையான நாள். சுதந்திர போராட்டம் செய்து இந்நாடு சுதந்திரமடைந்த இந்த நாளிலே இந்து அதிரடிப்படை விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக சென்னை மாநகருக்கு மட்டும் அரை அடி ஒரு அடி விநாயகர் வீடு வீடாக வேண்டும் என்கின்றவர்கள் இந்த அடிப்படையை தொடர்பு கொண்டு வாங்கி சென்று உள்ளந்தோறும் விநாயகர் இல்லந்தோறும் விநாயகர் என்கின்ற விநாயகர் துதியை பாடி எப்படி வெள்ளைக்கார கிறிஸ்துவ நபர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டுவதற்காக பாலகங்கா திலகரால் தோற்றுவிக்கப்பட்ட விநாயகர் சதுர்த்தி இன்று வருகின்ற 27ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஒவ்வொரு வீடுகளிலும் விநாயகர் வேண்டும் என்பவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு இலவசமாக பெற்றுச் செல்லுங்கள் என்று இந்த சுதந்திர நாளிலே அறிவிக்கின்றோம். நீங்கள் எங்கு வேணாலும் எந்த சென்னை மாநகரிலே எந்த பகுதியிலிருந்து அழைத்தாலும் நாங்களே கொண்டு வந்து கொடுத்தாலும் கொடுப்போம், நீங்களே பெற்றுச் செல்லுங்கள் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.